என்ன வேலை முடிஞ்சுதா?
வேலை முடியலப்பா, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி.
நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கேன்.
எங்க வேணும் ரெஸ்ட் எடுக்க போறோம்?
நம்ம பம்பு செட்ல.
பம்பு செட்ல. பம்பு செட் எங்க இருக்கு?
இந்தா இருக்கு பாரு, இதான் பம்பு செட்டு.
ஓ, இதான் பம்பு செட்டு. ஓ, குகை மாதிரிலாம் இருக்கு உள்ள.
ஏ சூப்பரா இருக்கு, உள்ள வந்து பாரு.
ஆ, வா போ போ போ.
வா உள்ள உள்ள வா பாரு.
உள்ள போய்க்க அப்படியே பயங்கரமா இருக்கிறேன்.
இதான் நம்ம செட்டு.
செட்டு.
இங்க பாத்தியா?
ஆ.
போப்பா.
எப்பப்பா.
மன நிறைவா இருக்குப்பா.
ஆ.
பக்கத்துல எங்க இரு?
ஆ.
பனவாழை.
பனவோலை.
ஆமா, பனவாழை இருக்கா?
ஆ.
கட்டட அடக்க கிணறு பக்கத்துல கிணறு.
கிணறு. ஓ.
கிணறு எதுக்கு பக்கத்துல படுத்து கிடக்கோம்னா கிணத்துல தண்ணி ஃபுட்பால்கிட்ட போயிட்டுதா இல்லையாங்க இங்க இருந்து எட்டி இருந்து இப்படி பாத்துக்கலாம்.
ஆ. சரி சரி.
வயல பாஞ்சிட்டானு இங்க இருந்து பாத்துக்கலாம்.
ஓ, தண்ணி உள்ளான்னு பாத்துக்கலாம்.
மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆமா.
அந்த வயல் பாஞ்சிட்டு இருக்கு.
ஆ.
நம்ம இப்ப என்ன செய்யணும்னா கொஞ்ச நேரம் என்ன செய்யணும், எனக்கு வந்து ரெஸ்ட் ஏதாவது எடுக்க என்ன பண்ணணும்னா டக்குனு இதுல படுத்துக்கிடுவேன்.
ஆ. ஆ. படுத்துக்கிடுவோம்.
ஏ இது சூப்பர் இடம் கிடைக்காது.
அப்படியா?
இங்க பாரு, நான் சொல்றது கேளு.
சரி சரி. ஆ. ஆ.
இது ஒரு பண்ண மாதிரி இருக்கா?
ஆமா.
இது வந்து முன்னால வந்து இது கமலக்கல்லு.
கமலக்கல்லு.
கமலக்கல்லு இதுல போட்டுட்டு அப்பாடி விட்டதை பார்த்து படுத்தாச்சுன்னா போதும், சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கும்.
சரி சரி. ஆ. ஆ. அப்படியே ஜம்முன்னு இருக்குண்ணே. சரி சரி.
வீட்டுல கூட இப்படி ஒரு சுகமான வாழ்க்கை கிடைக்காது.
ஆ.
அங்க கச்ச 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 டீ ஓடும், சிறையா இருக்கும். இங்கே ஒரு நிம்மதியான இடம், அமைதியான இடம்.
சரி சரி. ஆ. ஆ.
ஏது ஒரு பரபழக்கம் ஒன்னே இருக்காது.
ஆ.
நிம்மதியா படுத்து தூங்கிடலாம்.
ஓ, கேட்டாலும் தண்ணி சத்தம் தான் கேட்க அப்படிதானே?
இன்னும் தண்ணி சத்தமா இருக்கா? இந்த சத்தம் தானே காதுக்கு இனிமையா இருக்கும்.
ஆ. சரி சரி.
எட்டி பார்த்துக்கலாம், சரி எட்டி பார்த்து கிணறு.
ஆ, கிணறு.
கிணறுக்கு தண்ணி கீழே போயிட்டா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல மோட்டர் ஆஃப் பண்ணணும்.
ஆ. ஆ.
அதுல போட்டு துணி கலைக்கிற வேண்டியதான்.
ஆ.
தண்ணி தாம இருந்துச்சுன்னு வையி, மண்பானை கிட்டே இருக்குது.
ஆ.
இங்க பாத்தியா?
கிட்டே இருக்குது. ஓ, தண்ணி குடிக்கிறதுக்கு.
எங்க எங்க படுத்திருக்குமா உட்காருமா அங்க எங்க வந்து மண் கலையத்தை பக்கத்துல வச்சுக்கிடுது.
ஆ. சரி சரி, தண்ணி குடிச்சிடுது.
இதை குடிச்சுக்கிடுதாமா.
ஆ.
ஆனா இது ஒரு சுகமா இருக்குப்பா.
சுகமா இருக்கு.
என்னதான் இருந்தாலும் சரி, எவ்வளவு தான் நம்ம வீட்டுல நன்னாரி கிண்ணாரி சர்பத்துல போட்டு போட்டு குடிக்கும்ல, அதை விட அந்த தண்ணி டேஸ்டா இருக்கையா, ஆச்சரியமா இருக்கும்ண்ணே.
ஆ. ஆமா. ஏ அப்பா தெரியலையே. ஆ.
அதான் இது என்னன்னா தன்னால கிணத்துல ஊறுற தண்ணி.
ஆ.
ஏன்னா ஊத்து தன் ஊத்து பத்தியா, மழை நீர் அங்கங்க செழிப்பா பெஞ்சு கிடக்கும் போது அங்கங்க மண் வழியா ஊறி கிணத்துல வரும்போது அந்த தண்ணி வந்து சுத்தமான ஃபில்டர் தண்ணி.
ஆமா. ஆ. ஃபில்டர் தண்ணி.
வேற எங்க இதுல வேற எதுவுமே சேர்க்காண்டாம்.
சரி சரி.
சுத்தம் பண்ணி ஃபில்டர் பண்ணி சாப்பிட தேவையில்ல, வெண்ணி போட்டு குடிக்க தேவையில்ல.
ஆ. ஆ.
அப்படியே குடிச்சாச்சு ஆரோக்கியமான தண்ணி. இந்த தண்ணி குடிக்கிறத நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்துகிட்டு இருக்குங்கிறது நான் நிறைய புரிஞ்சுக்கவனே.
சரி சரி. ஆ.
தண்ணி குடிச்சா தெம்பு இருக்க, கஞ்சி குடிச்ச மாதிரி இருக்குண்ணே, அப்படி இருக்கு.
ஆ. ஆ, அப்படி இருக்கு. ஆ, பம்பு செட்டே பயங்கரமா இருக்கனே.
ஆமாப்பா.
எம்மாடி. பயங்கரமா இருக்கப்பா பம்பு செட்டு.
சரி.